கள்ளக்குறிச்சியில் பணம் கொடுக்கல் வாங்கல் முன் விரோதத்தால் சித்தப்பாவை கூட்டாளிகளுடன் கடத்தி பணம் பறித்த இளைஞர் மற்றும் அவரது கூட்டாளிகள் 6 பேர் கைது. கடத்தலுக்கு உடந்தையாக இருந்து தலைமறைவான பெண்ணை போலீசார் தேடி வருகின்றனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சியை அடுத்துள்ள தியாகதுருகம் மின்வாரிய அலுவலகம் அருகில் வசித்து வரும் முகமது ரியாசுதீன் என்பவருக்கும் அவரது அண்ணன் மகன் நஸ்ருதீனுக்கும் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக கடந்த 6 மாதங்களாக முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. கேட்ட தொகையை தராததால் ஆத்திரமடைந்த நஸ்ருதீன் அவருடைய ஏற்பாட்டின் பெயரில் கடந்த மே 1ஆம் தேதி அன்று ரிஸ்வானா என்ற பெண்ணின் மூலம் கள்ளக்குறிச்சி புறவழிச்சாலையில் உள்ள ரியாசுதீனுக்கு சொந்தமான 6 சென்ட் காலி மனையை தான் வாங்கிக் கொள்வதாகவும் அதற்காக மனையை தான் பார்க்க விரும்புவதாகவும் அவரை நேரில் வருமாறு தொலைபேசியில் அழைத்துள்ளார். இதனை நம்பி கடன் நெருக்கடியில் சிக்கித் தவித்த ரியாசுதீன் நேரில் சென்றுள்ளார். அங்கு மனையை பார்வையிட்ட பின் ரிஸ்வானாவிடம் தனக்கு பிடித்திருப்பதாகவும் தனது கணவர் சிறிது தொலைவில் உள்ளார் எனவும் என்னுடன் காரில் வந்தால் அவரிடம் பேசி உடனடியாக முன்பணத்தை பெற்றுக் கொள்ளலாம் எனவும் கூறியுள்ளார். இதனை நம்பிய ரியாசுதீன் காரில் ஏறியுள்ளார். கார் சிறிது தூரம் சென்றவுடன் ரிஸ்வானா ஓட்டுநரிடம் காரை நிறுத்தச் சொல்லியுள்ளார். அங்கு அவர்கள் திட்டமிட்டபடி நின்றிருந்த 3 இளைஞர்கள் காரில் ஏறியுள்ளனர். அந்த இளைஞர்கள் 3 பேரும் முகமது ரியாசுதீனை சராமாரியாக அடித்தும் ஆபாசமாக திட்டியும் நாங்கள் உன்னை கடத்தியுள்ளோம் எனவும் பிணையத் தொகையாக ரூபாய் 10 லட்சம் கொடுக்க வேண்டும் எனவும் மிரட்டியுள்ளனர். அதற்கு ரியாசுதீன் தன்னிடம் அவ்வளவு பணம் இல்லை என்று கூறியதும் அவர்கள் ரியாசுதீன் சட்டை பாக்கெட்டில் இருந்து 4000 பணம் மற்றும் செல்போன் ATM கார்டை பிடுங்கிக் கொண்டு பின்னர் ரியாசுதீனிடம் செல்போன் மூலம் போன்பே மூலமும் அவர் வங்கிக் கணக்கில் இருந்து 2 லட்சத்தை தங்களது வங்கிக் கணக்கிற்கு மாற்றிக்கொண்டு 4 நாட்களுக்குள் இன்னும் 2 லட்சம் ரூபாயை கள்ளக்குறிச்சி துருகம் சாலையில் உள்ள ஒரு பேக்கரிக்கு வந்து கொடுக்க வேண்டும் எனவும் மிரட்டி காரில் இருந்து ரியாசுதீனை கீழே இறக்கி விட்டுவிட்டு சென்றுள்ளனர். தன்னை கடத்தி அடித்து மிரட்டிய அதிர்ச்சியிலிருந்து மீளாத ரியாசுதீன் அவர்கள் அதன்படியே கடந்த 4ஆம் தேதி தான் கூறியபடி கடந்த 4ஆம் தேதி பகல் 12 மணிக்கு 2 லட்சம் பணத்துடன் சென்ற பொழுது அவர்கள் பணத்தை வாங்க நேரில் வர மறுத்து அருகில் உள்ள மற்றொரு பேக்கரியின் எதிரே உள்ள இருசக்கர வாகனத்தை குறிப்பிட்டு அந்த வண்டியில் வைத்துவிட்டு செல்லுமாறும் கூறியுள்ளனர். இதனையடுத்து அந்த இருசக்கர வாகனத்தில் பணத்தை விட்டுவிட்டு வாகன பதிவு எண்ணை குறித்துக் கொண்ட ரியாசுதீன் வாகன முகவரி மற்றும் உரிமையாளர் பற்றி விசாரித்த பொழுது அது நஸ்ருதீனுக்கு சொந்தமானது என தெரிய வந்து அதிர்ச்சி அடைந்து உடனடியாக இதுகுறித்து கள்ளக்குறிச்சி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து கள்ளக்குறிச்சி போலீசார் நஸ்ருதீன் மற்றும் அவரது கூட்டாளிகள் 6 பேரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்து 1 லட்சம் ரூபாய் பணம் கடத்தலுக்கும் பணப்பறிப்புக்கும் சம்பவத்திற்கும் பயன்படுத்திய கார் மற்றும் இருசக்கர வாகனத்தையும் பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் தலைமறைவான ரிஸ்வானாவையும் தேடி வருகின்றனர்.